பட்டிமன்ற பேச்சாளரும் கவிஞரும் எழுத்தாளரும் செந்தமிழ் தேனியுமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
ஏ அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். நலந்தரும் நாலடியார் 400 எனும் தலைப்பில் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. குணத்தில் கயவராக இருப்பர், ஆனால் நல்லவரைப் போல காட்டிக்கொள்வார். மனிதர்களிடம் மட்டும்தான் இப்படி இரு வகையான நிலைகளை ஒரே உருவத்தில் காண முடியும். நாலடியார் பொருட்பால் அதிகாரம் 36 கயமை. பாடல் 356 முதல் 360 வரை உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். பொருட்பால் அதிகாரம் 36 பாடல் 356. மலைநலம் உள்ளும் குறவன் பயந்த விளைநிலம் உள்ளும் உழவன் சிறந்தொருவர் செய்த நன்று உள்ளுவர் சான்றோர் கயந்தன்னை வைததை உள்ளிவிடும். குறவன் தான் வாழும் மலைவளத்தை நினைந்து மகிழ்வான். உழவன் தனக்கு பயன் தந்த விளைநிலத்தை நினைந்து உள்ளம் உவப்பான். சான்றோர் தமக்கு பிறர் செய்த நன்றியை நினைந்து இன்புறுவர். ஆனால் கயவனோ தன்னை ஒருவன் இகழ்ந்ததையே நினைத்து பகை கொள்வான். பாடல் 357. ஒரு நன்றி செய்தவர்க்கு ஒன்றி எழுந்த பிழை நூறும் சான்றோர் பொறுப்பர். கயவர்க்கு 700 நன்றி செய்து ஒன்று தீது ஆயின் 700ம் தீதாய் விடும். தமக்கு ஒரு நன்மை செய்தவர் தொடர்ந்து 100 குற்றங்கள் செய்தாலும் சான்றோர் பொறுத்து கொள்வர். ஆனால் கயவர்க்கு 700 நன்மைகளை செய்து தவறிப்போய் ஒன்று தீமையாய் நேர்ந்து விடினும் முன் செய்த 700 நன்மைகளும் தீமையாகவே ஆகிவிடும். பாடல் 358. ஏட்டை பருவத்தும் இற்பிறந்தார் செய்வன மோட்டிடத்தும் செய்யார். முழுமக்கள் கோட்டை வயிறும் செருப்பினும் வாட்கண்ணாய் பன்றி செயிர் வேழம் ஆகுதல் இன்று. வால் போன்ற கண்ணை உடையவளே பன்றியின் கொம்பிலே வைரம் இழைத்த பூணினை பூட்டினாலும் அது சினமிக்க யானை ஆகிவிடாது. அதுபோல வறுமையுற்ற காலத்தும் நற்குடி பிறந்தவர்கள் செய்யும் உதவிகளை கயவர் தமக்கு மிகுந்த செல்வம் உண்டான காலத்தும் செய்யார். பாடல் 359. இன்றாதும் இந்நிலையே ஆதும் இனி சிறிது நின்றாதும் என்று நினைத்திருந்து ஒன்றி உரையின் மகிழ்ந்து தம் உள்ளம் வேறாகி மறை இலையின் மாய்ந்தார் பலர். இன்று செல்வம் உடையவர் ஆவோம், இப்பொழுதே ஆவோம், இன்னும் சில நாட்களில் ஆவோம் என சிந்தித்து கொண்டே இருந்து அப்படி சொல்வதிலே மகிழ்ந்து அது நிறைவேறாத போது உள்ளம் உடைந்து பின் தாமரை இலை போல மாய்ந்தவர் பலராவர். பாடல் 360. நீருட்பிறந்து நிறம் பசியதாயினும் ஈரம் கிளைய இல்லாகும் ஓரும் நிறைப்பெரு செல்வத்து நின்ற கடைத்தும் அரை பெருங்கல் அன்னார் உடைத்து. நீரிலே தோன்றி பசுமைமிக்க நிறத்துடன் இருப்பினும் நெட்டியின் உள்ளே ஈரம் இல்லையாகும். அதுபோல நிறைந்த பெரும் செல்வத்திலே இருந்தாலும் பாறையாகிய பெரிய கல் போன்றவர்களை இவ்வுலகம் பெற்றிருக்கிறது. இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியாரில் உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.